அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. நல்ல உடல் சுகம் பலன் தந்து எங்களை கருத்தாய் பாதுகாத்து வருகிறதற்காக உம்மை துதிக்கிறேன். எங்களுடைய எல்லா பலவீன நேரங்களிலும் உம்முடைய கிருபை மட்டுமே எங்களை இந்நாள் வரைக்கும் தாங்கி நடத்தி வருகின்றது. பாடுகள் கஷ்டங்கள் வரும் வேளையெல்லாம் எங்களை மறந்து விட்டீரோ என்று நினைக்கும் வேளையில் நான் உன்னை மறப்பதில்லை என்று உம்முடைய வாக்குத்தத்தத்தின் மூலம் எங்களை தேற்றுகிறீர். அநேக நேரம் நீங்கள் எங்களோடு இருப்பதை உணர செய்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை ஒருபோதும் மறவாமல் இருப்பதற்காக நன்றி. மீட்பர் இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.